உட்பட்ட odaipatti பேரூராட்சியில கடந்த வாரம் நடைபெற்ற வணிக வளாக முறைகேட்டை சுட்டிக்காட்டி அதை திருத்திக் கொள்ளாத நிர்வாகத்தை கண்டித்து இன்று முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இந்த பேரூராட்சியினுடைய நிர்வாகத்தில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய EO மரியாதைக்குரிய திருமதி ராணி என்பவர்கள் ஆட்சியாளர்களுக்கு பயந்தோ இல்ல ஆட்சியாளர்களுடைய சொல்லுக்கு செவிமடிக்க வேண்டும் என்ற அந்த இணக்கத்தின் அடிப்படையிலோ தவறான விஷயங்களை முன்னெடுத்து ஒரு நிர்வாகத்தை மிகப்பெரிய ஒரு குழப்பத்திற்கு ஆளாக்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில அவர் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தியும், ஏற்கனவே இந்த முறைகேடாக நடந்த இந்த வணிக வளாகம் ஏலத்தை ரத்து செய்து முறையாக ஏலம் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முற்றுகை போராட்டத்தினுடைய நோக்கம். இதை தாண்டி நம்மளுடைய அம்ருத் திட்டத்தின் மூலியமாக இந்த பேரூராட்சிக்கு கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்தின் மூலியமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தும் பொழுது நிறைய குளறுபடிகளை திட்டமிட்ட ரீதியிலே உருவாக்கி இந்த பேரூராட்சியிலே இந்த திட்டம் மக்கள் மத்தியில வரவேற்பை பெற்றுவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அரையும் குறையுமாக மக்களை வெறுப்படை செய்ய வகையில இந்த திட்டத்தை அமுல்படுத்துகின்றார்கள். எனவே இந்த திட்டத்தை முறையாக அமுல்படுத்த வேண்டும். ஏற்கனவே இந்த திட்டத்தில் நிறைய முறைகேடு நடந்திருக்கின்றது. அதையும் முறைப்படுத்தி விசாரணை செய்ய வேண்டும் என்ற பலதரப்பட்ட கோரிக்கையோடு பிரதானமான இந்த ரெண்டு கோரிக்கையை முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டம் மிகப்பெரிய அளவிலே ஒட்டுமொத்த மக்களை திரட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய அலுவலகத்தின் முன்பாக நடைபெறும் என்பதை Theni மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.